கட்சி ஆட்சி அமைக்கும் போது நீட் தேர்வு ஒரே வார்த்தையில் கொண்டு வரும்னு சொல்லியிருக்காங்க நேற்று நீட் தேர்வு நடந்தது இந்த மாணவரோட பட்டன் எல்லாம் முற்றிலும் அழுக்கப்பட்டிருக்குது பெண் பிள்ளைகளை அதுவும் இல்லாமல் இருபத்தி ரெண்டு மாணவர்கள் வரைக்கும் இந்த நீட் தேர்வு அச்சத்தினால விழுந்திருக்காங்க பொண்ணு கூட தற்கொலை பண்ணிடுச்சு பலமுறை இதை கண்டித்து இதை எதிர்த்து நான் ஊடகத்தின் வாயிலாகவும் சரி பொதுக்கூட்டங்களின் வாயிலாகவும் பேசியிருக்கேன் இது வந்து மாநில தன்னாட்சி மாநில சுயாட்சி நாயகர்கள் என்று நாயகர் என்று விழா எடுத்து பாராட்டி கொள்கிறவர்கள் வைக்கப்படும் இந்த நீட்டுங்கிற இந்த தேர்வு முறையில் பல கேள்விகளை நாங்கள் எழுப்புறோம் அதுக்கு யாரிடத்திலையும் பதில் இல்லை இந்த நீட்டுங்கிற தேர்வு முறைதான் தரமான மருத்துவரை உருவாக்கும் என்பது எப்படி உறுதி தருவீங்க நான் பன்னிரெண்டாம் வகுப்பு பிளஸ் டூ தேர்வில் ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது எண்பது இப்படி வாங்கி வர்றேன் ஆனால் நான் மருத்துவம் படிக்கணுங்கிற எனக்கு கனவு இருக்கு ஆனால் நீட்டு தேர்வு எழுதணுங்கிறீங்க அதுல நான் தோற்றுட்டா தோற்றுறேங்கிறீங்க ஒரு எண்ணூத்தி மதிப்பெண்களைப் மதிப்பெண்களை பெற்றி அதை எல்லையில தேர்ச்சி வர்ற பார்டர்ல பாஸ் பண்ணி வர்ற ஒரு மாணவன் நீட்ல தேர்ச்சி பெற்றால் அவன் மருத்துவம் படிக்க தகுதியான மாணவன் இது எந்த மாதிரி எந்த மாதிரியான போக்கு என்பதை மனச்சான்று இருக்கிற மக்கள் அறிவார்ந்த பெருமக்கள் ஆழ்ந்து செஞ்சு பார்க்கணும் இந்த நீட் அதுக்கு சிறப்பு பயிற்சிங்கிற பேர்ல பல ஆயிரம் கோடியை அதை நடத்துகிற முதலாளிகள் நிறுவனங்கள் சம்பாதிக்கிறதுக்கு வழிவகுக்க ஒழிய தரமான மருத்துவரை உருவாக்குதா போலி மருத்துவர்களை உருவாக்குதா என்பதை உங்கள் முன்னாடி உங்கள் பார்வைக்கே நான் வைக்கிறேன் இந்த நீட் தேர்வை நடத்துகிற நிறுவனம் எது இந்த நாடு நடத்துதா அமெரிக்காவில் இருக்கிற ப்ரோ மெட்ரிக்குங்கிற ஒரு நிறுவனம் தனியார் நிறுவனம் நடத்துது இந்த கேள்வியை நான் பல முறை உன் நாட்டின் மாணவனுக்கு தேர்வையே நடத்த முடியாத அதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்ற நீ அது அமெரிக்காவில் இருக்கிற தனியார் நிறுவனம் தான் நாட்டின் தரமான மருத்துவ மாணவர்களை தேர்வு செஞ்சு தருவாங்கிற நிலைமை எவ்வளவு அவமானகரமானது என்பதை என் இன மக்கள் என் அன்பு சொந்தங்கள் ஆழ்ந்து சிந்திச்சு பார்க்கணும் இது எவ்வளவு கொடுமையானதுன்னு பாருங்க அவன் யாரு இந்திய நாட்டின் மருத்துவ மாணவர்களை இந்த நாட்டுக்கு தரமான மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்து அவன் எனக்கு நேற்றிக்கிடமா இது எங்கே இல்லை எங்கள் கு குலதெய்வம் கோயிலில் எந்த கோயிலில் வேணும் அவனுக்கு என்ன தேவை இருக்குது என்ன தேர்வு இருக்குது ஒரு மாணவனை தேர்வு செய்யற தேர்வை நடத்த முடியாது நீ ஒரு நாட்டின் தலைவனை தேர்வு இருக்குது தேர்தல் எப்படி சரியா நடத்துவ எப்படி நடத்துவ இதில் என்ன முறை நீட்டில் நான் தேர்ச்சி பெற்று வந்துடுறேன் எனக்கு பாடம் நடத்தக்கூடிய பேராசிரியர் பெருந்தகைகள் யார் மருத்துவ பேராசிரியர்கள் யார் பழைய மருத்துவர்கள் தான் அந்த பாடத்திட்டம் என்ன பழைய பாடத்திட்ட முறை தான் அப்ப அதே பேராசிரியர் பெருமக்கள் அதே பாட முறை எப்படி அப்புறம் மருத்துவம் மட்டும் இப்படி தரமாக வந்துடும் அதே தரம் தான் ஆனால் நீட்டு எழுதி வருவதாலேயே ஒரு தரமான மருத்துவன் வந்துருவான்னு நீங்க சொன்னா எவ்வளவு பெரிய வைத்தகாரத்தனம் சிந்திச்சு பார்க்கணும் இந்த தேர்வு முறையை கொண்டு வரும்போதே ஒடுக்கப்பட்ட கல்வி பல ஆயிரம் பல நூறு ஆண்டுகளாக மறுக்கப்பட்ட சிற்றூர்களில் நான் வந்து வசதி இருக்குது தனித்திறன் தனி பயிற்சி வச்சு படிச்சுக்கிறேன் எனக்கு மின் விளக்கு இருக்குது எனக்கு எல்லாம் இருக்குது ஆனால் இது எதுவும் இல்லாத சிற்றூர்கள் இருக்கிற மாணவன் அவனுக்கு மருத்துவ கனவு வரக்கூடாத கிராமப்புறங்களில் வரக்கூடாது கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்கள் இருக்குது இந்த தலைமுறையில் தான் படித்தவங்களா இருக்கு நான்லாம் எங்கள் ஊரில் அஞ்சாவது பட்டதாரி அதுக்கு முன்னாடி எவ்வளவு காலம் இருந்த கல்வி எவ்வளவு மறுக்கப்பட்டிருக்க சிற்றூர்களாக நாங்க இருக்கோம் சிமிலி விளக்கில் மன்னெண்ண விளக்கில் படிச்சவங்க அப்போ எங்கள் நிலமையெல்லாம் அப்போ நீ அந்த மாதிரி வரும்போது அவனெல்லாம் மருத்துவ கனவு பாலாகி போயிரும் பொசுங்கி போயிரும் கருகி என்கிற ஒரு கனவு இது ஒரு தொலைநோக்கு பார்வையில்லாது எப்படி இந்த நீட்டு தேர்வை காங்கிரஸ் கொண்டு வந்தபோது இதே திமுக அரசு எப்படி ஆதரிச்சது எப்படி ஆதரிச்சது என் தங்கச்சி அனிதா செத்த பிறகு ஏற்பட்ட புரட்சியில அவன் மரணத்தில் ஏற்பட்ட கொந்தளிப்பு கொதிப்பில் உடனே ஐயோ இல்லை நாங்கள் அப்படி இப்படி நீட்டை நாங்கள் ஒழிப்போம் அதுக்கு ரகசியம் வச்சிருக்கோம் நீங்க கதை விட்டீங்க அறுபது லட்சத்துக்கு மேலே கையெழுத்துவாங்க நீங்க என்ன பண்ணீங்க சேலம் மாநாட்டில் குப்பை எழுதிக்கு போட்டு போயிட்டீங்க யார்ட்ட கொடுத்தீங்க அந்த கை ஐயா பிரதமர் மோடியை சந்திச்சிங்க ஐயா உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திச்சிங்க முதல்வர் சந்திச்சார் தம்பி உதயநிதி துணை முதல்வர் சந்திச்சார் என்ன செஞ்சீங்க எங்க கொடுத்தீங்க என்ன கொடுத்தீங்க எங்க கொடுத்தீங்க இது பாதிக்கும்னு தெரியாம எப்படி இந்த முறையை கொண்டு வந்தீங்க சரி நீட்டு நீட்டை எழுதுறாங்க இந்தியா முழுமைக்கு மாணவர்கள் நீட்டு தேர்வு என் மாநிலத்தில் மட்டும் கொடுமை நடக்குது இந்தியாவில் எந்த மாநிலத்தில் துப்பட்டாவை எடுக்கிறான் பூணூலா இருக்கிறான் தலைமுடியை விரிச்சு விடுறான் முழுக்கை போட்ட சுடிதார உள்ளாடையோட உள்ளாடையை என் பிள்ளையுடைய உள்ளாடையை கலட்ட நீ யார் எது கலற்று அந்த தேர்வு நடத்த ஆணையர் அந்த மேற்பார்வையில் கடத்த காவல்துறைக்கு என்ன வேலை மனச்சான்றோட இந்த நாட்டு மக்கள் இதை யோசிக்கணும் இதை நீட்டு வேணாங்கிறாரு இப்படிதான் பேசக்கூடாது மூக்குத்தி தோடு எவ்வளவு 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 பெருசு இருக்கும் மூக்குத்தி அறிவார்ந்த மக்கள் செஞ்சு பாருங்க இந்த மூக்குத்தி எவ்வளவு பெருசு இந்த மூக்குத்திக்குள்ள பிட்ட கொண்டு போய் பாத்தெழுதிட முடியும்னு நம்புதா இந்த சமூகம் நம்புதா ஏன் அங்க கண்காணிப்பு கருவி சிசிடி கேமராவை வை அப்ப மேற்பாளர்கள் சூப்பர்வைசர் என்ன இருக்கார் அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு பார்த்து எழுதும் போது அப்படிக்க மாட்டாரா இந்த தோடு குலைய நீ விட்டா மறைச்சு கொண்டு எழுதிட முடியும் நம்ப சொல்ற ஆனால் இந்த ஓட்டு போடுற பெட்டி இவ்வளவு பெரிய பெட்டிகளை ஒண்ணு செய்ய முடியாது நம்ப சொல்ற இது சரியா பதிவு நடக்கும் இந்த மூக்கத்துக்களை பிட்டு கொண்டு போய் எழுதிடுவான்னு நம்ப சொல்ற அருணாக்குடியா இருக்க சொல்ற பூனூலா இருக்க சொல்ற தாலிய கலத்த சொல்ற இதெல்லாம் ஒரு ஜனநாயக நாடா ஏன் எனக்கு படிக்கிறது இந்த நாட்டில் மட்டும் நான் விரும்பிய கல்வியை கற்கிறது ஏன் எனக்கு இவ்வளவு கடினமா இருக்கு ஏன் உலகத்தில் எந்த நாட்டிலே கல்வி ஏன் சுகமா இல்லாம சுமையா இருக்கு ஏன் இவ்வளவு கொடுமையா இருக்கு உங்களை எல்லாம் யாரா மருத்துவராக சொன்னதுன்னு கேட்கிறீங்களா என்ன என்ன கணக்கில் கொண்டு வரிய வட இந்தியாவில் நான் அறிவார்ந்த பெருமக்களை நான் என்ன காணொலி ஆவணத்தை காட்டுறேன் வட இந்தியாவில் இதே நீட்டு தேர்வு எழுதும் போது புத்தகத்தை விரிச்சு வச்சு எல்லாரும் எழுதுறான் அந்த மேற்பார்வையாளர் அந்த பார்வையிட சூப்பர்வைசர் என்ன பண்றாரு கதவடையில அடையில் யாராவது வரான்